என் பெயர் சுமதி. என் வாழ்க்கையில் நான் பல கஷ்டங்களை அனுபவித்துள்ளேன். அதெல்லாம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் திருமணம் என்ற பெயரில் அதன் பிறகு நடந்த கொடுமைகள்தான் எனக்கு நரகம் என்றால் எப்படி இருக்கும் என்பதை புரிய வைத்தது. எனக்கு வயது இருபத்தி ஏழு. நான் ஒரு கிராமத்தைச் சேர்ந்த மிக ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவள். எனக்கு கீழ் இரண்டு சகோதரிகள் உள்ளனர். அப்பாவும் அம்மாவும் கூலி வேலைதான் செய்து வந்தனர். அவர்களின் வருமானத்தை வைத்து குடும்பம் நடத்துவதற்கே மிகவும் சிரமமாக இருந்தது. இதற்கிடையில் மூன்று பெண்களையும் கரை சேர்க்கும் முக்கியமான பொறுப்பும் அவர்களிடம் இருந்தது. எனக்கு இரண்டு முறை மாப்பிள்ளை பார்த்து திருமணம் வரை சென்று நின்று போனது. அதற்கு காரணம் வரதட்சணை. மாப்பிள்ளைக்கு கொடுக்கும் அளவிற்கு எங்களிடம் பொருளாதாரம் எதுவும் இல்லை. வந்தவர்களும் முதலில் எங்களுக்கு வரதட்சணை வேண்டாம் என்றுதான் கூறினார்கள். பிறகு ஏனோ தெரியவில்லை, அது வேண்டும் இது வேண்டும் என்று கூற எங்களால் அவர்கள் கேட்டதை தர முடியவில்லை. அதனால் திருமணமும் நின்று போனது. எங்களிடம் சொத்துக்கள் என்று எதுவும் இல்லை, அதை விற்று திருமணம் செய்து வைக்க. நாங்கள் இருக்கும் வீடும் ஒரு சிறிய குடிசைதான். அதில்தான் நானும் எனது சகோதரிகளும் சிரமப்பட்டு வாழ்ந்து வந்தோம். எங்களின் நிலைமையை பார்த்து அப்பாவும் அம்மாவும் தான் கவலை அடைவார்கள். எனது அப்பாவை தேடி அவரின் நண்பர்கள் சிலர் எங்களின் வீட்டிற்கு எப்பொழுதாவது வருவார்கள். அப்படி வருபவர்களிடமும் தனது நிலையை குறித்து பேசிக்கொண்டிருப்பார் அப்பா. ஒரு நாள் அப்படி வந்த தனது நண்பரிடம் என்னை பற்றி பேசிக்கொண்டிருந்தார். வரதட்சணை கொடுக்க முடியாமல் மிகவும் சிரமப்படுவதாகவும் வரதட்சணை இல்லாமல் யார்தான் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று நொந்து போய் பேசிக்கொண்டிருந்தார். இதை அனைத்தையும் நண்பரும் கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த நண்பர் அப்பாவிடம், எனக்கு தெரிந்த ஒரு பணக்கார வீட்டு சம்பந்தம் உள்ளது. வரதட்சணையாக எதுவும் கேட்க மாட்டார்கள். மாறாக உனது குடும்பத்தையும் மற்ற பெண்களின் திருமணத்திற்கும் அவர்களே உதவியும் செய்வார்கள். உனக்கு விருப்பம் இருந்தால் நாளை சென்று பார்த்துவிட்டு வரலாம் என்றார். இதில் சந்தோஷமடைந்த அப்பாவும் தாமதிக்காமல் சரி என்று சம்மதித்தார். இதை அனைத்தையும் நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். பிறகு அந்த நண்பரும் அப்பாவும் தனியாக சென்று ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். எனக்கு எனது அப்பா அம்மாவின் கஷ்டத்தை பார்த்து பொறுத்து கொள்ள முடியவில்லை. கடவுளிடம் எனக்கு எப்படியாவது திருமணம் நடந்தால் போதும் என்ற மனநிலையில்தான் வேண்டிக் கொண்டிருந்தேன். மறுநாள் அப்பாவும் அம்மாவும் அந்த நண்பருமாக சேர்ந்து பக்கத்து கிராமத்தில் மாப்பிள்ளையை பார்க்க சென்றனர். எனக்கு திருமணத்தை நினைத்து எல்லாம் ஆசை இல்லை. ஏனெனில் ஏற்கனவே இரண்டு முறை ஆசைப்பட்டு ஒன்றுமே நடக்காமல் போய்விட்டது. சாயங்காலம் வீடு திரும்பிய பெற்றோர்களும் என்னிடம் அவர்கள் திருமணத்திற்கு சம்மதித்து விட்டார்கள். வரதட்சணையும் வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள். இன்னும் மூன்று நாட்களிலேயே திருமணம் நடைபெற வேண்டும் என்றும் தெரிவித்தனர். அதற்கான வேலையையும் கவனித்துக்கொள் என்றனர். அப்படி கூறிய அப்பா அம்மாவின் முகத்தில் எந்த மகிழ்ச்சியும் தென்படவில்லை. அதை நானும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பயணத்தின் காரணமாக களைப்பாக இருப்பார்கள் என்று விட்டுவிட்டேன். ஆனால் எனக்கு இதுதான் ஆச்சரியமாக இருந்தது. எதற்காக இவ்வளவு சீக்கிரம் திருமணத்தை நடத்த வேண்டும் என்று.
இருந்தாலும் மாப்பிள்ளையை பற்றி எனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை மட்டும் இருந்தது. அம்மாவிடமும் இதை பற்றி கேட்க அவரும் பெரிதாக எதுவும் கூறவில்லை. மாப்பிள்ளைக்கு முப்பது வயது இருக்கும், பார்ப்பதற்கு அழகாக இருப்பார் என்று மட்டும் மலுப்பலாக பதில் கூறி வந்தார். அவர்கள் சொன்னது போலவே மூன்று நாட்களில் திருமண ஏற்பாடும் நடந்தது. எங்கள் சொந்தங்களிலிருந்து சில பேரும் மாப்பிள்ளையின் சொந்தங்களிலிருந்து சில பேரும் திருமணம் நடக்கும் கோயிலுக்கு சென்றோம். மணமேடையில் கூட மாப்பிள்ளை அமைதியாகவே காணப்பட்டார். அவரது அப்பா அம்மா சொல்வதை மட்டுமே செய்து வந்தார். சில மணி நேரத்திலேயே திருமணமும் நடந்து முடிந்தது. அனைத்தும் முடிந்து புகுந்த வீட்டிற்கு வந்தடைந்தேன். மீண்டும் ஒரு முறை அலங்கரித்து என்னை முதலிரவு அறைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கே சென்ற நான் மாப்பிள்ளையின் வருகைக்காக காத்திருந்தேன். சில நிமிடங்களில் மாப்பிள்ளையும் அறைக்கு வந்தார். வந்தவர் சிறிது நேரம் வரை அமைதியாக அமர்ந்தார். பின்பு தனக்குத்தானே சிரிக்க ஆரம்பித்தார். நானும் ஒருவேளை சந்தோஷத்தில் சிரிக்கின்றார் என விட்டு விட்டேன். ஆனால் போக போக அவரின் சிரிப்பு சத்தம் பலமாக கேட்க ஆரம்பித்தது. என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. நான் அணிந்திருந்த பூவை ஒவ்வொன்றாக பிரித்து எறிய ஆரம்பித்தார். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பின்பு தனக்குத்தானே அடித்துக்கொண்டு சிரிக்க ஆரம்பித்தார். ஒரு சிறு பிள்ளையைப் போல அங்கும் இங்கும் ஓடித்திரிந்தார். எனக்கு ஓரளவு புரிந்து போனது, அவருக்கு மனதால் பிரச்சனை உள்ளது என்று. நானும் என்ன செய்வதென்று புரியாமல் அழுது கொண்டே அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு கட்டத்திற்கு மேல் என்னால் தாங்க முடியவில்லை. நானும் அழுது கொண்டே கதவை திறந்து கொண்டு வெளியில் செல்ல மாமியாரோ எனக்காக காத்திருந்தது போலவே எதிரே அமர்ந்திருந்தார். என்னை பார்த்த மாமியாரும் என்னை அழைத்து கொண்டு மீண்டும் அறைக்குள் சென்றார். அங்கே அவரை பார்த்த கணவரோ ஒன்றும் பேசாமல் பெட்டி பாம்பாக அமைதியாக அமர்ந்து விட்டார். பின்பு என்னிடம் எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கொள்ளலாம், வீட்டில் உறவினர்கள் சில பேர் உள்ளனர், தேவையில்லாமல் அழுது புலம்பி எந்த புரோஜனமும் இல்லை, வீணாக என்னை கோபப்படுத்தாதே, ஆக வேண்டிய வேலையை பார் என்று அறைக்குள் தள்ளி சாத்திவிட்டு சென்றார். நானும் சிறிது நேரம் கதவருகே தட்டி கொண்டிருந்தேன். எனக்கோ மிகவும் பயமாக இருந்தது. ஏனெனில் எனது கணவர் என்னை எதுவும் செய்து விடுவாரோ என்று. ஆனால் நான் நினைத்தது போல எதுவும் நடக்கவில்லை. கணவர் சில நிமிடங்களிலேயே உறங்கிவிட்டார். நானும் அன்று முழுவதும் உறங்காமல் என் வாழ்க்கையை நினைத்து அழுது கொண்டிருந்தேன். கடவுளிடம் எனக்கு கல்யாணம் வேண்டும் என்றுதான் நினைத்தேன். அதுவும் என்னை நினைத்து எனது பெற்றோர்கள் கவலைப்படுகிறார்களே என்று. ஆனால் இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்து விட்டாரே என்று கடவுள் மேல் கோபமாகத்தான் வந்தது. கவலையின் காரணமாக அந்த இரவு மட்டும் மிக நீண்ட இரவாக தோன்றியது.
மறுநாள் விடிந்ததும் முதல் வேளையாக மாமியாரிடம் சென்றேன். மாமியார் மேல் எனக்கு கோபம்தான் அதிகமாக இருந்தது. தனது மனநிலை பாதிக்கப்பட்ட மகனை உண்மையை மறைத்து என் தலையில் கட்டிவிட்டார்களே என்று. மாமியாரும் என்னை பார்த்ததும் புரிந்து கொண்டார். ஒன்றும் பேசாமல் கையை பிடித்து தனது அறைக்கு அழைத்துச் சென்றார். பிறகு என்னை அமர வைத்து அவரும் அமர்ந்து பேச ஆரம்பித்தார். பாரம்மா, உன்னிடம் உண்மையை கூறாமல் திருமணம் செய்து வைத்தது தவறுதான். என் மகனுக்கு சற்று மனநிலை சரியில்லைதான். அதற்கான சிகிச்சையை மேற்கொண்டு வருகிறோம். இன்னும் சில மாதங்களில் நன்றாக குணமடைந்து விடுவான். இனிமேல் என்ன நினைத்தாலும் மாறப்போவதில்லை. நான் சொல்வதை கேள். அவனோடு சேர்ந்து வாழ்வது எப்படி என்று யோசித்துப்பார். தேவையில்லாமல் யோசித்து உனது வாழ்க்கையையும் உனது தங்கைகளின் வாழ்க்கையையும் கெடுத்து விடாதே என்று மிரட்டும் தொனியில் பேசிவிட்டு சென்றார். அவர் என்ன பேசுகிறார் என்று எனக்கு புரியவில்லை. எனக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவனுக்கு மனைவியாகி எனது வாழ்க்கை நாசமாகிவிட்டது என்று. இரண்டு நாட்கள் வரை என் வாழ்க்கையை நினைத்து அழுது கொண்டிருந்தேன். இரண்டு நாள் கழித்து என்னை பார்ப்பதற்காக என் அப்பாவும் அம்மாவும் வீட்டிற்கு வந்தனர். என் அம்மாவை தனியே அழைத்த நான் எனது கணவர் நடந்து கொள்ளும் விதத்தினை பற்றி எடுத்து கூறினேன். கணவர் ஒரு பைத்தியம் என்றும் உண்மையை மறைத்து திருமணம் செய்து வைத்து விட்டார்கள் என்றும் கூறினேன். இதை கேட்டுக்கொண்டிருந்த அம்மா பதில் ஏதும் கூறாமல் சில நிமிடங்கள் வரை அமைதியாக இருந்தார். பின்பு என்னிடம், மகளே, மாப்பிள்ளைக்கு பைத்தியம் எதுவும் இல்லை. சொத்து பிரச்சனையின் காரணமாக அவர்களது சொந்தக்காரர்களில் யாரோ ஒருவர் செய்வினை வைத்து விட்டார். அதன் காரணமாக இப்படி நடந்து கொள்கிறார். திருமணமானால் எல்லாம் சரியாகிவிடும் என்று ஜாதகத்தில் உள்ளது. அதனால் நீ கவலைப்படாமல் இரு, சீக்கிரமே குணமாகி விடுவார் என்றார். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். யோசித்து பார்த்தால் இது முன்பே எனது அம்மாவிற்கு தெரிந்துள்ளது போல் தோன்றியது. சிறிதாக கோபப்பட்ட நானும் அம்மாவிடம், எதுவாக இருந்தாலும் சொல்லிவிடுங்கள், என் கணவரை பற்றி உங்களுக்கு முன்பே தெரியுமா என கேட்டேன். அம்மாவும் எங்களுக்கு முன்பே தெரியும் என்பது போல தலைகுனிந்தவாறே தலையாட்டினார். அவர் கூறியதை கேட்டதும் நான் இடிந்து போய் தரையில் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தேன். பிறகு அம்மா என்னருகே அமர்ந்து, பாரம்மா, நீ அவரை திருமணம் செய்து கொண்டால் அதற்கு ஈடாக உனது தங்கைகளின் திருமணத்திற்கு எவ்வளவு பணம் தேவைப்படுமோ அது அனைத்தையும் தருவதாக கூறினார்கள். அது மட்டுமல்லாது கடைசி காலங்களில் நாங்கள் கஷ்டப்படாமல் இருப்பதற்காக எங்களின் பெயரில் சிறிது நிலமும் தருவதாக கூறினார்கள். எங்களை மன்னித்து விடு, எங்களுக்கு வேறு வழியும் தெரியவில்லை. உனக்கு திருமணம் செய்து வைக்கவே எங்களுக்கு வழி இல்லை. இதில் எங்கிருந்து உனது சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைப்பது? மாப்பிள்ளையும் இன்னும் சில மாதங்களில் குணமடைந்து விடுவார் என்று கூறினார்கள். அதனால்தான் நாங்களும் திருமணத்திற்கு சம்மதித்து விட்டோம். உன்னிடம் மறைத்து திருமணம் செய்து வைத்தது தவறுதான். எங்களை தயவு செய்து மன்னித்து விடு என்றார்.
அவர் கூறியதை கேட்டதும் எனக்கு மேலும் அழுகையாக வந்தது. காரணம், திருமணம் என்ற பெயரில் என்னை விற்றுவிட்டார்கள் என்பது புரிந்து போனது. எனது பெற்றோர்களின் நிலைமையும் எனக்கு புரிந்தது. ஆனாலும் எனது வாழ்க்கை சீரழிந்து விட்டதே என்று நினைக்கும் பொழுது கோபமும் அழுகையும் தான் வந்தது. நானும் அம்மாவிடம் கோபப்பட அவரும் அமைதியாக அப்பாவை கூட்டிக் கொண்டு சென்று விட்டார். எனக்கும் புரிந்துவிட்டது, இதிலிருந்து மீள முடியாது என்று. நானாக ஒரு முடிவு எடுத்தால் அது எனது தங்கைகளின் வாழ்க்கையையும் பாதிக்கும் என்பதையும் தெரிந்து கொண்டேன். இதுதான் என் விதி என்று வாழ ஆரம்பித்தேன். என் கணவர் வீட்டிற்கு தேவை மருமகள் என்ற பெயரில் அவரை கவனித்துக் கொள்வதற்கு ஒரு வேலைக்காரி மட்டுமே. அதைத்தான் நானும் செய்து வந்தேன். கணவரும் என்னிடம் நல்லபடியாக நடந்து கொண்டார். இப்பொழுதெல்லாம் முன்பை போல கோபம் வருவதில்லை. மாறாக என்னிடம் சிறு குழந்தையைப் போல விளையாடி கொண்டிருப்பார். இப்படியே ஆறு மாத காலங்கள் கடந்துவிட்டது. ஒரு நாள் என்னை அழைத்த மாமியார் எங்களுக்கு ஒரு வாரிசு வேண்டுமென்ற ஆசையை தெரிவித்தார். அதை கேட்ட எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், என் கணவர் ஒரு குழந்தையைப் போல்தான். அவரிடம் எப்படி வாரிசை பெறுவது என்று நினைத்தேன். அதை புரிந்து கொண்ட மாமியாரும், இந்த விஷயத்தில் ஒருவர் தெளிவாக இருந்தால் போதும், எப்படியாவது அவனுக்கு புரிய வைத்து அதற்கான ஏற்பாட்டை செய்துவிடு என்றார். எனக்கு சற்று கோபமாகத்தான் வந்தது. குழந்தை மனதாக இருக்கக்கூடிய அவரிடம் எப்படி அதை போல நடந்து கொள்வது என்று. ஆனாலும் மாமியார் விடுவதாக தெரியவில்லை. அடிக்கடி இதை பற்றி கேட்க ஆரம்பித்தார். எனக்கும் வேறு வழி தெரியவில்லை. மாமியார் சொன்னது போலவே கணவரிடம் அதை பற்றி எடுத்து கூறி மற்ற விஷயங்களை நடத்துவதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் எந்த பயனும் இல்லை. ஒரு கட்டத்தில் மாமியாரின் தொந்தரவு தாங்க முடியாமல் ஒரு நாள் அவரிடம், உங்கள் மகன் அதற்கு சரிவர மாட்டார் என்று கூறினேன். இதை கேட்ட மாமியாரின் முகம் மாறிப்போனது. மாமியார் தனது மகனின் மனைவி என்பதால் மட்டுமே என்னுடன் சற்று பொறுமையாக நடந்து கொண்டார். மற்றபடி மாமனாரிடமோ வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரர்களிடமோ மிகவும் கண்டிப்பாகவே நடந்து கொண்டார். அந்த வீட்டில் அவர் ஒரு வார்த்தை சொன்னால் அதற்கு மறுப்பு ஏதும் கூற மாட்டார்கள். அப்படி ஒரு கண்டிப்பானவராக இருந்தார். எனது சகோதரிகளுக்கும் நல்ல இடத்தில் வரன் கிடைத்தது. மாமியார் வீட்டிலும் சொன்னது போலவே நடந்து கொண்டார்கள். எனது சகோதரிகளுக்கு தேவையான பணத்தையும் பொருளையும் கொடுத்தனர். திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. ஆனால் நான் தான் திருமணத்திற்கு செல்லவில்லை. காரணம், எனக்கு சிறிதாக கோபம் இருந்தது. ஏனெனில் எனது வாழ்க்கையை சீரழித்துவிட்டு சகோதரிகளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைக்கின்றார்களே என்று.
இப்படியாக எனது திருமண வாழ்க்கை ஒரு வருடத்தை கடந்து விட்டது. நானும் அங்கு ஒரு வேலைக்காரி போலவே நடத்தப்பட்டேன். ஒருவேளை வாரிசு உண்டாகி இருந்தால் அந்த வீட்டில் எனது மரியாதையே வேறு விதமாக இருந்திருக்கும். இதற்கிடையில் சில நாட்களாகவே படுத்த உடனேயே உறங்கி போனேன். அதற்கு முன்பு வரை அதை போல இருந்ததில்லை. என் வாழ்க்கையை நினைத்து பல முறை உறங்காமல் தவித்து இருக்கின்றேன். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி இல்லை. நானும் வேலை பார்த்ததில் அசதியாக இருக்க வேண்டும் என்று விட்டுவிட்டேன். வித்தியாசமாக உறங்கி எழுந்ததும் என் ஆடைகள் களையப்பட்டு இருப்பதையும் உணர்ந்தேன். நானும் கணவர் உறக்கத்தில் ஏதாவது செய்திருப்பார் என்று விட்டுவிட்டேன். ஆனாலும் எனக்குள் சற்று யோசனையாகவே இருந்தது. காரணம், கணவரும் எனக்கு முன்பே உறங்கி விடுவார். அடுத்த மாதம் பெண்களுக்கு இயற்கையாக வரக்கூடிய விஷயம் வரவில்லை. அடுத்த சில நாட்களிலேயே கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டேன். அதை மாமியாரிடம் தெரிவிக்க அவரும் அருகில் இருந்த ஒரு மருத்துவச்சியை அழைத்து வந்தார். அவர் சிறிது நேரம் எனது கைகளை பிடித்து பரிசோதித்து விட்டு நான் கர்ப்பமாக இருப்பதாக அதிர்ச்சியான செய்தியை தெரிவித்தார். நான் கர்ப்பமாக இருக்கும் செய்தியை கேட்டதும் அதிர்ச்சியாகவும் குழப்பமாகவும் இருந்தது. அதற்கு காரணம், இன்று வரை என் கணவருடன் தாம்பத்திய வாழ்க்கையில் இணைந்தது கிடையாது. இந்த செய்தியை கேட்ட மாமியார் தான் மிகவும் சந்தோஷமடைந்தார். எனக்கு இது எப்படி ஆனது என்றே புரியவில்லை. ஒருவேளை அந்த மருத்துவச்சி பொய் சொல்கின்றாரோ என்று கூட தோன்றியது. ஆனால் எனது உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள் அது உண்மைதான் என்பதை உணர்த்தியது. மாமியாரும் முன்பு போல எந்த வேலையையும் சொல்வதில்லை. என்னை கவனிப்பதற்கென்றே தனியாக ஒரு வேலைக்காரியையும் நியமித்தார். எனக்குள் பல கேள்விகள் எழ ஆரம்பித்தது. இது கணவனால் கிடைத்தது அல்ல என்பது மட்டும் எனக்கு தெளிவாக தெரியும். குழப்பத்துடனேயே சில நாட்கள் வரை சென்றது. இதை மாமியாரும் புரிந்து கொண்டார். ஒரு நாள் என்னை அழைத்து பேசவும் ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் அவரின் உண்மையான கோரமுகம் வெளியில் வந்தது. இதோ பாரம்மா, உனக்குள் பல கேள்விகள் இருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் உன் வயிற்றில் வளர்வது நமது வாரிசுதான், எங்களின் இரத்தம்தான். அதற்கு காரணமும் நான் தான். எந்த சூழ்நிலையிலும் எங்கள் வம்சத்தை ஆள்வதற்கும் சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் எங்களுக்கு வாரிசு வேண்டும். அடுத்தவர்களின் பிள்ளைகளை தத்தெடுக்கவும் எங்களால் முடியாது. எனக்கும் உன் கணவனை தவிர வேறு குழந்தையை கடவுள் கொடுக்கவில்லை. இந்த வயதில் உனது மாமனாருக்கும் இரண்டாவது திருமணம் செய்து வைக்க முடியாது. அப்படி செய்து வைத்தால் கூட எனது இடத்தில் வேறொருத்தியை வைத்து என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதனால்தான் ஒரு முடிவு செய்து நீ உண்ணும் உணவில் தூக்கு மாத்திரையை கலந்து கொடுத்து நீ உறங்கிய பின்பு எனது கணவனாகிய உனது மாமனாரை உன்னுடன் சேர வைத்தேன். அவருக்கு உண்டான வாரிசுதான் உன் வயிற்றில் வளருகிறது.
இது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. வாரிசு இல்லாத பல பணக்காரர்கள் வீட்டில் சாதாரணமாக நடக்கும் விஷயம்தான். அதனால் நீயும் பெரிதுபடுத்தாதே. இது எங்களின் வம்ச விருத்திக்காக நடந்த செயல் மட்டுமே. மற்றபடி உன்னை பால்படுத்த வேண்டும் என்ற எங்களுக்கு எந்த எண்ணமும் இல்லை. தேவையில்லாமல் இந்த உண்மையை வெளியில் சொல்லி உனக்கு நீயே அவமானத்தை தேடிக்கொள்ளாதே. உனக்கு இதில் விருப்பமில்லை என்றால் அந்த குழந்தையை மட்டும் பெற்றுக் கொடுத்துவிட்டு நீ உனது வாழ்க்கையை தேடிக்கொள் என்றார். அவர் கூறியதை கேட்டதும் எனக்கு தலையை சுற்றுவது போல் தோன்றியது. ஒரு பெண்ணிற்கு எது நடக்கக்கூடாதோ அதை சாதாரணமாக சொல்லியும் செய்தும் முடித்து விட்டார் எனது மாமியார். நான் என்ன செய்வதென்று தெரியாமல் அழுது கொண்டிருந்தேன். மாமியாரோ என்ன செய்தாலும் தனக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தார். நான் ஏதாவது தவறான முடிவு எடுத்து விடுவேனோ என்பதற்காக எப்பொழுதும் என்னை கண்காணித்துக் கொண்டிருந்தார். வீட்டில் உள்ள வேலைக்காரர்களும் முன்பை விட என்னை அதிகமாக கவனிக்க தொடங்கினர். நான் வயிற்றில் சுமக்கும் கருவை பாவமாக நினைத்தேன். ஆனாலும் அவர்களை மீறி என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சில சமயம் எதுமறியாத அந்த சிசு என்ன பாவம் செய்யும் என்று கூட தோன்றியது. ஒரு கட்டத்தில் நானும் குழந்தையை பெற்றுக் கொடுத்துவிட்டு எனது வாழ்க்கையை வாழலாம் என்று முடிவு செய்து விட்டேன். சில மாதங்கள் கழித்து எனக்கு பிரசவத்திற்கான நாளும் வந்தது. எப்பொழுதும் மனக்கவலையாக இருந்ததால் உடல் மிகவும் பலவீனமடைந்து இருந்தது. அந்த கிராமத்தில் சிகிச்சை அளித்தால் ஆபத்து என்பதால் நகரத்திற்கு அனுப்பி வைத்தனர். அங்கேயும் பெரிய மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்திருந்தார் மாமியார். மருத்துவர்களும் வெகு நேரமாக போராடி பிரசவம் பார்த்தனர். ஆனால் குழந்தையின் உயிரை அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. அதை நினைத்து நானும் அழுது கொண்டிருந்தேன். காரணம், அது நான் சுமந்த குழந்தை. குழந்தைக்காக மட்டுமல்லாது எனக்கு நடந்த துரோகத்திற்காகவும் அழுது கொண்டிருந்தேன். இதை கவனித்த ஒரு பெண் மருத்துவரும் புரிந்து கொண்டார், எனக்கு வேறு ஏதோ பிரச்சனை உள்ளது என்று. அவர் யாருமில்லாத சமயமாக பார்த்து என்னை பற்றி விசாரிக்கவும் ஆரம்பித்தார். அந்த மருத்துவர் முதலில் அவரிடம் கூறுவதற்கு தயக்கமாக இருந்தது. ஆனாலும் அவர் உதவி செய்வார் என்ற நம்பிக்கையும் இருந்தது. எனக்கு தெரியும், நான் மீண்டும் கிராமத்திற்கு சென்றால் அதே கொடுமைகளை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று, வாரிசு என்ற பெயரில். ஒரு கட்டத்தில் நானும் மருத்துவரிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அதை கேட்ட மருத்துவரும் அதிர்ந்து போனார். உலகத்தில் இப்படியெல்லாம் ஆட்கள் இருக்கின்றார்களா என கோபமும் அடைந்தார். உடனடியாக தனக்கு தெரிந்த காவல் அதிகாரிகளிடமும் விபரத்தை கூற அவர்களும் எனக்கு உதவி செய்ய முன்வந்தனர். இப்படியாக மாமியாரின் குடும்பத்தின் மேல் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் அவர்களிடம் இருந்த பணத்தாலும் செல்வாக்காலும் எதுவுமே நிரூபிக்கப்படவில்லை. மாறாக எனது நடத்தையின் மேல்தான் கேள்வி எழுப்பப்பட்டது. எனது பெற்றோர்கள் கூட மாமனார் மாமியார் பக்கம்தான் இருந்தனர். ஒரு கட்டத்தில் நானும் இது அனைத்தும் வேண்டாம், கடவுள் பார்த்து கொள்ளட்டும் என்று முடிவு எடுத்து விட்டேன்.
அதன் பிறகு நான் கிராமத்திற்கு செல்லவே இல்லை. அந்த நகரத்திலேயே மருத்துவருக்கு தெரிந்தவர் வீட்டில் வேலை செய்கிறேன். இப்பொழுதும் நான் வேலைக்காரிதான். ஆனால் நிம்மதியாக எனது வாழ்க்கையை வாழ்கிறேன்.